நம்ம காலையில் இப்போ மாடை ரொம்ப லேட்டாக விற்றுட்டு வரோம். 11 மணி ஆக போகுது. மாடுகள்லாம் அப்படியே போயிட்டுருக்குதுங்க. ஒரு மாடு இங்கிட்டு வாக்க போயிட்டுருக்கு. எல்லாத்தையும் ஒன்று அனுசரித்து ஓட்டிகிட்டு போக வேண்டியதான். எப்போதுமே நம்ம ஆடுகள்லாம் அப்படி ஒரு ரவுண்ட் அடித்து தான் வரோம். அப்படியே ரவுண்ட் அடித்து போயிட்டுருக்கு. ஒரு 4-5 ஆடு முன்னாடி போயிடுச்சு, 1-2 ஆடுகள் பின்னாடி வந்துட்டுருக்கு. இன்னைக்கு கொஞ்சம் லேட்டாக போகிறோம், அதனால் வர்றது லேட்டாயிரும்னு நினைக்கிறேன்.
MGK Integrated farm.
நேற்று ரொம்ப சீக்கிரம் ஓட்டிகிட்டு வந்துட்டோம். 4 மணிக்கெல்லாம் ஓட்டி வந்துட்டோம் வீட்டுக்கு. பார்ப்போம் இன்றைக்கி எப்படி ஆகுதுன்னு. இன்றைக்கி மழை பெய்ய வாய்ப்பு இருக்குது. நமக்கு ஆட்டுக்கு பட்டி இல்லை, பட்டி அடித்து உடச்சிட்டாங்க. பார்ப்போம் என்ன பண்ணுறதுன்னு. சாயந்தரம் ஈரத்தில் கூட்ட முடியுமான்னு தெரியலை, எப்படி என்னன்னு வந்து பார்த்துக்கிடுவோம். நம்ம இந்த கிடேரி எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்குதுப்பா. சும்மா ஆட்டுக்குள்ளேயும் முட்டுது, கண் மாட்டையும் முட்டுது. அது ஒரு குசியில் முட்டுது, அதுக்கு தெரியலை. இது எருமை.